ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போதான் நான் வந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போதான் வந்து ட்ரெஸ் மாட்டிட்டு வந்தோம். இப்போ எங்கள் ஆயா வந்து குழம்பு குழம்பு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் ஆயா வீட்டில் இருக்கோம். அ- அது நான் மட்டன் குழம்பு அப்புறம் சிக்கன் குழம்பா தரல. அ- அப்புறம் வந்து நாங்கள் இப்போதான் வந்தோம். என் தம்பி வா வா தம்பி வா, நீ வீடியோ ரெடியா? என் தம்பிங்க இவ ஊர்ல இருந்து வந்திருக்காங்க.
இது என்ன பொத்து வச்சிருக்கேன்.
இப்ப நாங்க எங்க சித்தி எங்க எங்க சித்தி பாப்பா சி எங்க சித்தப்பா எல்லாம் வந்திருக்காங்க ஊர்ல இருந்து.
சவுண்டா பேசுமா.
நாங்க தான் அழைச்சிட்டு வந்தோம்.
குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகி ஐ ஃபேஸ் அங்க குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆச்சு, நான் நல்லா எடுத்து நல்லா பாத்தி இருக்கேன்.
கவினேஷ் நீ பேசு.
இப்போ நாங்கள் ஆயா வீட்டில் இருக்கோம். பாப்பாவை சுற்றி இருக்காங்க, ரசிகா இருக்காங்க, சாயி இருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் ஊரில் இருக்கிறோம், அம்மா வீட்டில். நேத்தி வந்து நாங்கள் வந்து ஒரு வேலையாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தோம். அதை முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து அம்மா வீட்டில் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு இன்றைக்கி ஊருக்கு கிளம்பலான்னு இருக்கிறோம். இன்றைக்கி ஈவினிங் வந்து ஊருக்கு கிளம்பிடுவோம். இப்போ எல்லா குட்டீஸும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஊருக்கு கிளம்ப சொன்னால் கிளம்ப மாட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த வில்லேஜ் லைஃப் வந்து ரொம்பவே பிடிக்கும். இப்போ வந்து ஸ்கூல் இருக்கிறதுனால டுவெண்ட்டி ஃபோர்த்து வரையும் ஸ்கூல் இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் வந்து ரிட்டன் போகிறோம். இல்லைன்னா இங்கேயே வந்து ஸ்டே பண்ணிவிடுவோம். அதுவும் இல்லாமல் டான்ஸ் கிளாஸு, கராத்தே கிளாஸு இது எல்லாமே இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் வந்து இப்போ ரிட்டன் போகிறோம். இல்லைன்னா இங்கேயே த குட்டீஸுங்க வந்து தங்கிடுவாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க கிளம்புறதுக்கு. காலையிலேயே கிளம்ப சொன்னோம், கிளம்பல. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து அம்மா வீட்டில் வந்து மட்டன் குழம்பு வைக்கிறாங்க. காலையிலேயே மட்டன்லாம் எடுத்துட்டாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு மேலே போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இப்போ கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் குட்டீஸ்லாம் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே அவங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இங்கே வந்து இந்த அட்மாஸ்பியர் வந்து ரொம்பவே பிடிக்கும். இப்போ வந்து எங்கள் அம்மா வந்து மட்டன் குழம்பு வச்சிட்ருக்காங்க. எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். அடுப்பில் தான் செய்கிறாங்க. அடுப்பில் செய்கிறது தான் எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால வந்து நாங்கள் ஊரில் வந்து கேஸில் சமைச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு இங்கே வந்து அடுப்பில் செஞ்சு தான் சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். சமைச்சிட்டு இருக்காங்க. எப்படி சமைக்கிறாங்கன்றது பார்க்கலாம் வாங்க. குழம்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா குழம்பு வந்து மட்டன் குழம்பு தாளிக்கிறாங்க. எங்கள் அம்மா வந்து மட்டன் குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக வைப்பாங்க. கிரேவி மட்டும்தான் வறுக்கிறது மட்டும் நல்லா கெட்டியாக செஞ்சுருவாங்க. இது வந்து ஆட்டு தலைக்கறி குழம்பு. ஆட்டு தலைக்கறி எடுத்திருக்காங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது ரெடி ஆயிடுச்சு. ஆட்டு குடல் தான் வந்து ஃப்ரை பண்ண போகிறாங்க. அது வந்து வறுத்த மாதிரி செய்ய போகிறாங்க. இப்போ வந்து எங்கள் அம்மா வந்து அடுப்பில் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க.
அவங்களுக்கு வந்து அடுப்பில் வந்து செய்கிறது வந்து ரொம்பவே பிடிக்கும். அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். எனக்கெலாம் வந்து ரொம்ப ஆனால் ஆசையாக இருக்கும், அதில் செய்கிறது தான் நல்லாயிருக்கும்.
தக்ஷிகாவுக்கு, சாய் கிருஷ்ணாவுக்கு எல்லாருக்கும் வந்து ஊர் தான் ரொம்ப பிடிக்கும். எப்படா அங்கே ஊருக்கு போகிறது அப்படின்னு இருப்பாங்க. அங்கே என்ன அப்படின்னு சொன்னால் வெயில் காலம் ஆனால் ரொம்ப இதாகும். ஆனால் இருந்தாலும் அங்கே வெயில் இருந்தாலும் தெரியாது. இப்போ வெயிலில் வந்து வெளியில் வந்து நான் அந்த அட்மாஸ்பியர் ஓகே, கொஞ்சம் வேர்க்கும், அதை அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அங்கேயே வந்து அப்படியே செட் ஆகிடும். ஆனால் இங்கே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் இங்கே வீடு அடைச்சி இருக்கிறதுல நம்மளுக்கு வந்து அந்த காற்று, அந்த அட்மாஸ்பியரே நம்மளுக்கு வந்து தெரிய மாட்டுது. ரெண்டு நாள் அங்கே இருந்தேன், அங்கே நல்லா தான் இருந்தது. இப்போ இந்த குட்டீஸுங்க எதுக்காக அங்கே போகிறாங்கன்னா, ஆடு மாடு அந்த கண்ணுட்டிகிட்ட போய் குச்சி எடுத்து குத்துவாங்க. அப்புறம் அந்த ஆட்டுக்குட்டியை ஒரு காலை பிடிச்சி இழுத்துகிட்டே போவாங்க, அது கூட தூக்கி போட்டு விளையாடுவாங்க. ஆடு வந்து முட்டும், ஆனால் ஆடு வந்து கட்டி போட்டிருப்பாங்க. அது வரையும் அந்த ஆட்டுக்குட்டியை போட்டு இல்லாத பாடுபடுத்துவாங்க. அப்புறம் வந்துட்டு இந்த காரு, சைக்கிளு இதெல்லாம் வந்து அங்கே அசால்ட்டாக ரோட்டில் எங்கே வேணாலும் ஓட்டுவாங்க. இதுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். நான்லாம் கூட அங்கே போனேன் அப்படின்னு சொன்னால் பாத்திரம் வாஷ் பண்ணுறது, துணி துவைக்கிறது இதெல்லாம் வந்து வெளியில் துவைக்கிறது ரொம்பவே பிடிக்கும். அங்கெல்லாம் வந்து ஊர்லலாம் வந்து வெளியில் தான் வாஷ் பண்ணுறது எல்லாமே இருக்கும். நம்ம எவ்வளோ துணி வேணாலும் ஆனால் வெளியில் துவைச்சிடலாம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு துணி கையால் துவைக்கிறதுக்கே நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா சின்ன பாத்ரூமாக அதில் வந்து உக்காந்துட்டு துவைக்கிறதெல்லாம் நம்மளுக்கு முடியாது. அங்கே வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும். அந் அதனால் வந்து நம்மளுக்கு அங்கே தான் வந்து துணி துவைக்கிறது எல்லாமே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இங்கெல்லாம் வந்து மிஷின் இருந்தால் தான் ஓட்டலாம். அப்புறம் அதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து புளிய மரம் இருக்குது. அந்த புளிய மரத்தில் வந்து ஊஞ்சல் கட்டி இப்போ வெயில் காலம் ஆயிடுச்சுன்னா அதில் தான் ஊஞ்சல் கட்டிப்போம். அப்புறம் அதோடு இல்லாமல் மாட்டு கொட்டாயில் வந்து அதுலேயும் ஒரு ஊஞ்சல், யார் யாருக்கெல்லாம் ஊஞ்சல் தேவைப்படுதோ அந்த மரத்தில் வந்து ஊஞ்சல் கட்டி அவங்கவுங்க ஆடுவாங்க. நாங்களாம் அங்கே போயிட்டோன்னா எங்கள் அம்மாவுக்கு தான் வேலை அதிகமாக இருக்கும். நான் வந்து அந்த நான் அன்றைக்கி மட்டன்லாம் செஞ்சாங்க, நான் அந்த சைடு போகவே இல்லை. ஆனால் ரொம்ப நாள் கழித்து எனக்கு ரொம்ப சின்ன பிள்ளையில சாப்பிட்ட ச ஞாபகம். நான் வந்து மட்டன் வந்து சா நான்வெஜ்ஜே மோஸ்ட்லி வந்து சாப்பிட மாட்டேன். ஆனால் அந்த கிரேவி மட்டும் ஊற்றி சாப்பிட்டேன், செம்மையாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அந்த ரேஷன் அரிசியில் சாப்பிட்றது ரொம்பவே எனக்கு பிடிக்கும். எனக்கு எங்கள் ஊருக்கு போனால் எனக்காக மட்டும்தான் இந்த ஒயிட் ரைஸ் போட்டு இந்த நைஸ் அரிசி போட்டு செய்வாங்க. ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட்லாம் வந்து ரேஷன் அரிசி தான் சாப்பிடுவாங்க. அதுதான் ஆனால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்களும் ஊருக்கு போனீங்கன்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இன்னுமே எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் ரேஷன் அரிசி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நல்லா தான் இருக்கிறாங்க, உடம்பு உழைக்கிறாங்க. அதனால் வந்து உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இவங்க வந்து அங்கே போனாங்களாவே, என்னோடய ஹஸ்பண்ட் போனாங்கன்னா ரேஷன் அரிசி வடிங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் மட்டும்தான் நைஸ் அரிசி கேட்பேன். அதை அப்படியே எனக்கு கொஞ்சோண்டு ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் போட்டு செஞ்சுட்டு விட்டுருவாங்க. எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் எப்பயுமே வந்து வேலை கரெக்டாக இருக்கும். காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சா நைட்டு பத்து பதினோரு மணி வரையும் வேலை வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஆடு மாடு இதெல்லாம் இருக்குதா, மாடு வந்து பால் கறக்கணும், அதை வந்து டிப்போவுக்கு எடுத்துகிட்டு போகணும். காலையில் அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சிருவாங்க பால் கறக்கிறதுக்கு. நம்மளுக்கு தூக்கமே வராது. இங்கே நம்ம கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிக்கிறோமா, அங்கே அவங்க அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி பால் கறந்துட்டு அந்த இருட்டிலையும் கொண்டு போய் கொடுத்துட்டு ரிட்டன் வந்துடுவாங்க. அதுக்கப்புறமும் எழுந்திரிக்க மாட்டோம். அதுக்கப்புறம் தான் லேட்டாக தான் எழுந்திரிப்போம். அவங்க வேலையை அவங்க கரெக்டாக பார்த்துருவாங்க. ஆனால் என்ன, எங்கள் குட்டீஸுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக அங்கே போனால் ஆறு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்றாங்க அவங்கள மாதிரியே. எங்கள் கன்றுக்குட்டியை பாருங்கள், பா அவங்க அம்மா கிட்ட பால் குடிக்கிற இதுலேயே எங்கள் அப்பாவோட கையை வந்து எப்படி சப்புது பாருங்கள். விட்டால் கடிச்சிரும் போல் அப்படி இருக்குது. இந்த பால்லாம் கறக்கிறதுனால எங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் வருமானம் வருது. அதை வச்சு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இதுவே வந்து போதுமானதாக இருக்குது. இருந்தாலும் நாங்களாம் வந்து திட்டுவோம், ஆடு மாடெல்லாம் வந்து வ கொஞ்சம் விட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லுவோம். பார்க்கலாம், நாங்களும் ஊருக்கு வந்து ரெடி ஆகிட்டோம் கிளம்புறதுக்கு. எல்லாருக்கும் எங்கள் கவினேஷுக்கெல்லாம் நாங்கள் ஊருக்கு வர்றோன்னு ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. எங்கள் குட்டீஸ்லாம் வேறு கிளம்ப மாட்டேன்ட்டாங்க. ஸ்கூல் இருக்கிறதுனால கிளம்புனாங்க. ரெண்டு நாள் லீவுக்காக நாங்கள் வந்து போயிருந்தோம். நாங்களாம் லீவ் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ ஓகே, எங்களோட சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். வீடியோ பார்க்கும்போது அப்படியே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து எங்களுக்கும் நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா என்னன்னு எங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். நாங்களும் வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். எங்கள் அப்பா வந்து வர்ற அந்த வர்ற டயத்தில் போய் பால் கொடுத்துட்டு மிட்டாய் வாங்கிட்டு வந்தாங்க. அதுவே கொஞ்சம் எனக்கு உனக்குன்னு பிரச்சனை ஆயிடுச்சு. It's okay, next வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, see you.